வணக்கம், நான் உங்களின் மூலிகை ஆலோசகர் டாக்டர் பிருந்தா. தினம் ஒரு மூலிகை அப்படிங்கிற தலைப்பில் இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய மூலிகை துத்தி. இந்த துத்தியில் நிறைய வகை இருக்குது. அது பசும் துத்தி, பெரும் துத்தி, நிலத்துத்தி, கரும் துத்தி அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. இதனுடைய தாவரவியல் பெயர் பார்த்தோம்னா பியூட்டலின் இண்டிகம், குடும்பம் மால்வேசி. இதை மல்லோ, இந்தியன் மல்லோ அப்படின்னு சொல்லி ஆங்கிலத்தில் சொல்கிறாங்க. பிறப்பிடம் பார்த்தா இந்தியா. துத்தி பொதுவாக இனிப்பு சுவையும் குளிர்ச்சித்தன்மையும் கொண்டது. துத்தி இலை அலர்ஜியை போக்கக்கூடிய தன்மை இருக்குது. மலக்கட்டு, ஆசனவாய் எரிச்சல் ஆகியவற்றை குணமாக்கக்கூடிய தன்மை இந்த துத்தி இலைக்கு இருக்குது. நோயை நீக்கி உடலை தேற்றக்கூடிய தன்மையும், கருமேகம், உடல் சூடு இவற்றை குணப்படுத்தக்கூடிய தன்மையும் இந்த துத்திக்கு இருக்குது. துத்தி சிறுநீரை பெருக்கி கொடுக்கக்கூடிய ஆற்றல் இருக்குது. துத்தி பூ இரத்த போக்கை கட்டுப்படுத்தும், காமத்தை பெருக்கும், ஆண்மையை அதிகரிக்கும், குளிர்ச்சியை உண்டாக்கும். துத்தி விதை சிறுநீர் எரிச்சல், ஆசனவாய் கடுப்பு, வெள்ளைப்படுதல், கரும்புள்ளி போன்றவற்றை குணப்படுத்துது. இந்த துத்தி குறுஞ்செடி வகையை சார்ந்தது. இலைகள் தோலில் பட்டா அரிப்பு ஏற்படும். இதனுடைய இலை, பூ, விதை, பட்டை, வேர் மருத்துவ குணமுடையது. மூலம் குணமாக துத்தி இலைய விளக்கெண்ணெயை விட்டு வதக்கி சாப்பிட்டாங்க அப்படின்னா மூலம், பௌத்திரம், ஆசனவாய் கடுப்பு ஆகியவை நீங்குது. அது மட்டும் இல்லை, அந்த துத்தி இலையை அந்த பகுதியில் வச்சு கட்டிக்கவும் செய்யலாம். இல்லைன்னா அந்த இலையை விளக்கெண்ணெயில் விட்டு வதக்கி ஒத்தடம் கொடுத்தாலும் பொறுக்கிற சூடில் ஒத்தடமும் கொடுத்தா அந்த வியாதியானது நீங்குது. இலையை பருப்போடு சேர்த்து சமையல் செஞ்சு சாப்பிட்றதுனால மூலம், ஆசனவாய் கடுப்பு நீங்குது. துத்தி இலைச்சாறு சிறிதளவு எடுத்துக்கிட்டு அதோட மஞ்சள் தூள் கலந்து பாதிக்கப்பட்ட இடத்துல பூசுனாங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய புண்கள் குணமாகுது. துத்தி இலைச்சாற்றை பச்சரிசி மாவோட கலந்து கிண்டி கட்டிகள் மீது வச்சு கட்டுனாங்கன்னா கட்டிகள் உடைந்து புண் சீக்கிரம் குணமாகும். வெள்ளைப்படுதல் குணமாக இலைகளை நெய்யில் வச்சு வதக்கி சாப்பிடணும். 20 மில்லி துத்தி பூச்சாரோட கற்கண்டு சேர்த்து சாப்பிட்டா இரத்த வாந்தி நிற்கும். நன்றி, வணக்கம்.